அடடே, எவ்வளவு பெரிய தவறு செய்துட்டீங்க அண்ணே.
ஆமா தம்பி,
என்ன இருந்தாலும் அனுபவ போக்கியத்துக்கு எழுதி கொடுக்கலாமா?
அந்த கந்தசாமி கலர்களை உடைச்சு கொடுத்து எங்க புத்தியே மாத்திட்டான் தம்பி.
ம், கவலைப்படாதீங்க. தனி மனிதன் தந்திரம் பண்ணி ஒரு கூட்டத்து சொத்தையே கொள்ளையடிக்கிறதா நடக்காது. எல்லாரும் என் கூட வாங்க. அந்த கந்தசாமியை பார்த்து கேட்க வேண்டியதை நான் கேட்கிறேன். வாங்க எல்லாரும்.
ஏய் காளிங்க, யாரா அவன்?
முதலாளி தெரியலீங்களா? அன்னைக்கு என்னோட கம்பு சண்டை போட்டு மண்டை உடைஞ்சு போனானே.
இன்னைக்கு மண்டையோட வந்திருக்கிறானே. ஓஹோ, அந்த வீரனா இவன்?
வீரன் மட்டுமல்ல, இந்த விவசாயிகளின் தலைவன்.
தலைவன். சே, இந்த வார்த்தையே நல்லா இல்லையே. சரி சரி, என்ன விஷயம், எங்க வந்த?
இவர்கள் சார்பில் உம்முடன் வாதாட வந்திருக்கிறேன்.
வாதாடவா? எது விஷயமா? இது என்ன கோர்ட்டா? இது என் வீடு.
ஏய், இவர் யார் தெரியுமா? சரி, மாங்குடி மிராசுதார், இரும்பு பெட்டிகளின் ஏஜெண்டு, ஏராளமான நஞ்சை புஞ்சைகளுக்கு அதிபதி, மூன்றடுக்கு மாளிகை, முதுகு பிடித்து விட ஆட்கள், இப்படியெல்லாம் மோகன வாழ்வு நடத்துகிற சுகவாசி என்பது நன்றாக தெரியும்.
நிறுத்து, விஷயத்துக்கு வா.
வற்றிவிட்ட கிணறுகளை ஆழமாக்க வட்டி இல்லாமல் கடன் கொடுத்தீர்கள், வரவேற்கிறேன். ஆனால் அமெரிக்கன் ஜம்பரை போட்டு உங்கள் கிணற்றை மட்டும் ஆழமாக்கி இவர்கள் கிணற்றை எல்லாம் வற்ற வைத்தீர்களே, அதை நான் வெறுக்கிறேன். நினைத்து பாருங்கள், உங்களுக்கு சொந்தமாக அங்கு வேறு நிலம் கிடையாது. ஆகவே உபயோகம் இல்லாமல் வைத்திருக்கும் அந்த கிணற்றை இவர்களிடம் ஒப்படைத்து
என்ன நினைச்சுக்கிட்ட? அடடே தம்பி, என்ன ஐயா கம்பு சண்டைக்கு அப்புறம் ஒண்ணு நான் பார்க்கவே இல்லையே. வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியம் தானா? ஏதாவது கல்றி கில்றி அட்லிக்ஸி கிட்லிக்ஸி சாப்பிடுறதா?
என்ன சேம வச்சாச்சுக்கிட்டு இருக்க நீ?
நானா? அவன் வீரன்.
வீரனாவது பூரானாவது. அவன் நம்மளே எதுக்கு படையை திரட்டிட்டு வந்திருக்கான். என்னமோ உபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. உபச்சாரம்
உபச்சாரம் அவச்சாரம் டாய் என்ன நினைச்சுக்கிட்ட நீ? சின்ன போல சட்டை கிட்ட கழுத்து கிட்ட ஊரு கிட்ட கட்டி ஏதாவது விளையாடுமா பாக்குறியா?
என்ன பல்ல உடச்சு கையில விட்டுருவோம்.
என்னய்யா பல்ல சத்தம் போடுற, பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்கோ.
டேய் தலை, ஒழுங்கா உழுது சாப்பிடுற கூட்டத்துல ஒன்ன மாதிரி ஒரு பய புகுந்தா போதுமே, உடனே அத்தனை பேர் அட்டைகளை தூக்கிட்டு அடித்தொண்டையில கத்தி போட்டு அம்போன்னு போயிடுவாங்கடா, அம்போன்னு.
இப்படி கேலி செய்தவர்களின் சரித்திர ஏடுகள் கிழித்தெறியப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கின்றன. பிள்ளைவாள், அளந்து பேசுங்கள்.
யோ, ஒரு மரக்கால் எடுத்துட்டு வர ஐயா கிட்ட அளந்து பேசலாம்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, அப்புறம் நான் அளந்துக்கிறேன்.
டேய் கழுதை, என்னடா நீ அளந்து பேச சொல்ற? உன்னை பொழந்து கட்டிடும், பொழந்து மரியாதையா போயிடும்.
உமது வீடு என்ற காரணத்தால் உரத்தி பேசுகிறீரா? பேசும், ஆனால் நாங்கள் பலர் என்பது நினைவிருக்கட்டும்.
தொகையை காட்டி பயமுறுத்துறியா? உன்ன மாதிரி வெறும் சோத்தை தின்னுகிட்டு இருக்கிறவன் நான் இல்லடா.
ஐயா வேற என்னென்னமோ திங்கிறா தெரியுமா? அது மட்டுமா, காலையில எழுந்திரிச்ச உடனே பச்சை கடலை திங்கிட்டு பசிக்கு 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 இருக்கிறார் தெரியுமா?
தெரிகிறது பிள்ளையே, நீர் செய்தது நியாயம் அல்ல.
எவன்டா சொன்னா?
நான் சொல்கிறேன், முனியனுடைய ஒரு ஏக்கரா நிலத்தை மூலமாக கொண்டு இத்தனை குடியானவர்களின் நிலங்களையும் கொள்ளையடிக்கும் வஞ்சக திட்டத்தோடு எங்கள் கிராமத்தில் காலடி வைத்தீர் என்பது அப்போதே தெரிந்திருந்தால் அந்த கால் அப்படியே துண்டிக்கப்பட்டிருக்கும்.
ஏன் காலையில துண்டிப்ப? உன் நெஞ்ச போல
காக்கா என்று நினைத்து விட்டீரா கந்தசாமி பிள்ளை? எச்சரிக்கிறேன், வீணாக வைத்திருக்கும் அந்த கிணற்றை இந்த விவசாயிகளிடம் ஒப்படைத்து விடும். இல்லாவிடில் நீர் கட்டியிருக்கும் இந்த ஜரிக வேட்டியை அவிழ்த்து விட்டு சாதாரண சாய வேட்டியை கட்டிக்கொண்டு வயலில் நாற்று நடுகிற கட்டம் நடக்கும். வருகிறேன்.
ஐயோ, பையன் நல்லா வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசிக்கிட்டே இருந்தான். போன உடனே போச்சு கண்டு போச்சு. கூப்பிடுறதுங்களா? அந்த பையன் பேசுறதெல்லாம் பார்த்து பேசுற அப்படியே மேல பாஞ்சு கடிச்சு புதறி துப்பி இருக்காரு. அப்படியே பாஞ்சு கட்டிட்டு துப்பி இருப்பாரு. ஆனா வாயில் எலும்பு குத்து பண்ணி நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருந்துட்டார்.
யோ, நீ சும்மா இல்லையா? முதலாளி, நீங்க கண்ணை காட்டியிருந்தா போதுங்க, நான் அவனுக்கு தண்ணி காட்டி இருப்பீங்க.
ஆமா, தண்ணி காட்டி இருப்பாரு. ஆனா பருத்தி கொட்டை புண்ணாக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு சும்மா இருந்தா.
அண்ணே, நீங்களும் எவ்வளவோ வாதாடி பார்த்துட்டீங்க, வழி இல்லை. இனிமே நாங்க என்னென்ன செய்யறது?
ம், நம்ம தளபதி அவ்வளவுதான்.
தலைக்கும் விதிக்கும் பயந்துகிட்டு தைரியத்தை கைவிட்டுடாதீங்க.
தைரியம் இருந்து என்ன பண்றது தம்பி? வயிற்றுக்கு சோறு வேணுமே.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே கவலை இல்லை. அருமையான திட்டம் ஒண்ணு உருவாயிட்டு.
என்ன தம்பி?
அண்ணே, வெங்கி மலை உச்சியில இருந்து வர்ற தண்ணி பின்பக்கமா ஓடி கடல்ல விழுந்து வீணா போகுது இல்ல? ஆமா. அதை அப்படியே அணை கட்டி தேக்கி முன்பக்கமா திருப்பி உங்க வயலை பாய்ச்சி தண்ணி பஞ்சத்தை போக்கிடுறேன்.
தம்பி மாணிக்கம், சர்க்கார் கிட்ட இருந்து உனக்கு ஏதோ தாக்கல் வந்திருக்குதுன்னு மணிகார் கொடுத்து அனுப்பிச்சாரு.
அப்படியா? ஆஹா, தோழர்களே, இன்றோடு உங்கள் துன்பமெல்லாம் தீர்ந்தது. அரசாங்கம் அனுமதி கொடுத்து விட்டது. கைவலிமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்தால் கங்கையை கூட இங்கே கொண்டு வந்து விடலாம். பாருக்கு உழைத்த பாட்டாளி சமுதாயமே, இனி ஊருக்கு உழைக்க புறப்படு. விவசாய வீரர்களே, வீட்டுக்கு ஒருவராக புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
மாணிக்கம், மாணிக்கம், அத பாரு, ஒரு கார் வருது.
யாராவது அரசாங்க உத்தியோகஸ்தருங்க வந்திருப்பாங்க, போய் கூட்டிட்டு வாப்போம்.
அட நீயா? ஆஹா, கொஞ்சம் அப்படியே இருமா. மாணிக்கம், மாணிக்கம்.
ஆமா, எங்க இந்த பக்கம்?
சும்மா பொழுதுபோக்குக்காக.
பொழுதுபோக்கவா இல்ல இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு போய் உங்க அப்பா கிட்ட சொல்லி எங்க பழப்ப கெடுக்கவா?
ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
நாங்க எவ்வளவு பேர் நின்னுகிட்டு இருக்கிறோம், எங்களை மதிக்காம கார்ல உட்கார்ந்துகிட்டு பேசுறேன்.
அவ்வளவு கருவம் என்ன? என்னடா நீங்க பேசுறீங்க? வெளியிட்டு போறீங்களா?
என்ன இதெல்லாம்?
இப்ப யாரு தெரியுமாமா? இத்தனை ஏழைங்க வயிற்றுலையும் மண்ணள்ளி போட்டானே மாங்குடி கந்தசாமி, அவன் மக.
யாரானா என்ன? ஒரு பொண்ணு தனியா வந்தா இப்படிதான் மரியாதை இல்லாம நடந்துக்கிறதா?
அது இல்லம்மா.
பேசாதே.
நீ ஒண்ணும் தவறா நினைக்காத.
பல பேருக்கு மத்தியிலே என்னை எதுக்காக இப்படி அவமானப்படுத்தணும்?
எதுக்காகவா? வட்டி இல்லாம கடன் கொடுக்கறா போல கொடுத்து இவங்களை எல்லாம் அபகரிக்க வஞ்சக திட்டம் போட்டானே உங்க அப்பா. அத்த நினைச்சா உன்னை அவமானப்படுத்துறதுன்னு உன் அருவாளால வெட்டினா கூட என் ஆத்திரம் அடங்காது.
என்ன?
ஒன்னும் இல்லம்மா, உங்க அப்பனை.
நிறுத்துங்க. என்ன நீங்க சரியா புரிஞ்சுக்கல. இதோ இந்த நிமிஷத்திலிருந்து நான் உங்க கூட்டத்துல ஒருத்தி. உங்க உழைப்புல எனக்கும் பங்கு உண்டுங்கிறத நிரூபிச்சு காட்டுறேன். வாங்க.
என்னம்மா இது ஆச்சரியமா இருக்க?
நத்த வயிற்றுலதான் தம்பி முத்து பிறக்கும்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மாங்குடி மண்டபத்துடன் சிங்காரி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாளாம்.
காவேரி
இல்ல, சிங்காரி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்ல சொன்ன. நான் வர்றேன்.
சிங்காரி,
வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
வெண்ணிலா உதயமாக வேண்டும் என்றால் அவசரப்பட்டு முடியுமா?
மன்னியுங்கள்,
அவ்வளவு பெரிய குற்றம் நீ என்ன செய்து விட்டாய்?
நான் பல குற்றங்கள் செய்திருக்கிறேன்.
இருந்தாலும் காவேரியை காதல் தூது அனுப்பியது பெரிய குற்றம். நம் காதலுக்கு அவளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உனக்கு சுதந்திரம் உண்டாகிவிட்டதா?
ஆமாம்.
சிங்காரி, சீமான் புரியில் உலவுகின்ற செல்விகள் அத்தனை பேரும் காவேரிகளாக மாறிவிட்டால் என் நாட்டின் மங்கையர் சரித்திரமே மாறிவிடும்.
காவேரியை அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா?
ஆம், அவள் எனக்கு லட்சிய பெண்.
உங்களை அவள் விரும்புகிறாளா?
அது எனக்கு தெரியாது. ஆனால் என் கொள்கையை விரும்புகிறாள் என்பது மட்டும் தெரிகிறது.
அதோடு இதையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
என்ன
அவள் உங்களை காதலிக்கிறாள்.
சிங்காரி,
ஆம், ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பற்றியே வர்ணித்துக் கொண்டிருக்கிறாள்.
நீயா இந்த செய்தியை சொல்வது?
அவள் என்னிடம் சொன்னதை உங்களிடம் வேறு யார் சொல்வார்கள்?
அந்த காதலை நீ அனுமதிக்கிறாயா?
வேற என்ன செய்வது?
உனக்கு முன்பே நான் அவரை காதலித்து விட்டேன் என்று நீ அவளிடம் ஏன் சொல்லக்கூடாது?
அப்படி சொல்வதற்கு நான் யார்?
சிங்காரி,
தனி மரமாக நிற்கும் தங்களை அந்த கொடியும் தழுவலாம் அல்லவா?
முடியாது. முன்பே இந்த முல்லை கொடி என் மேல் படர்ந்து விட்டது.
இருந்தால் என்ன, என்னை விலக்குவதற்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்?
சிங்காரி, நீயும் வேண்டாம், அந்த காவேரியும் வேண்டாம். இருவருமே என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கள்.
சரி, காவேரி பற்றிய பேச்சை விட்டு விடுகிறேன். என் மீது தாங்கள் கொண்டிருக்கும் காதல்
மொழி தெரியாத குழந்தையின் உள்ளம் போன்றது.
உண்மைதானா?
கற்பூரத்தை அணைத்து சத்தியம் செய்ய வேண்டுமா?
என்னை பாருங்கள்.
ம், சொல்.
நான் திடீரென்று பணக்காரியாக மாறிவிட்டால் உங்கள் கொள்கைப்படி என்னை மணந்து கொள்ள மறுத்து விடுவீர்களா?
நீ பணக்காரியாக மாறினாலும் எனக்கு பழைய சிங்காரிதான். பணம் கிடைத்ததும் ஒரு கால் நீ வேண்டுமானால் என்னை உதறித் தள்ளலாம்.
இந்த ஏழை சிங்காரியின் ஸ்தானத்துக்கு அந்த பணக்கார காவேரி வந்துவிட்டால்?
மீண்டும் ஆரம்பித்து விட்டாயா? இதோ பார், காவேரி சிங்காரியின் ஸ்தானத்துக்கு வந்தால் மட்டும் போதாது, சிங்காரியும் காவேரியும் சேர்ந்து ஒரே உருவமான பிறகு எனக்கு சொல்லி அனுப்பு. அப்போது வேண்டுமானால் உன் கோரிக்கையை பரிசீலனை செய்கிறேன்.
இப்போது கூட அவர்கள் சேர்ந்துதான் இருக்கிறார்கள்.
வேஷமும் குரலும் தான் வித்தியாசம்.
என்ன, இது காவேரி குரல் அல்லவா?
ஆமாம், குரல் மட்டுமல்ல, உருவமும் அவளுடையதான்.
என்னால் நம்ப முடியவில்லையே.
ம், வெங்கிமலையில் நடந்த சம்பவத்தை மறந்து விட்டீர்களா? அங்கு அத்தை இல்லாவிட்டால்?
அத்தையா?
ஆமாம், உங்கள் அம்மா.
அம்மா? காவேரி.
ம்ஹும், சிங்காரி.
ஆ, காவேரி தான் சிங்காரி.